வணக்கம் வணக்கம் வணக்கம். உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிவனடிகளார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்கள். ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த உறவுகளே, தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்டர் தொகை சிவமயம். தொன்மயிலை வாயிலார் நாயனார் திருமடம் மாபெரும் திறப்பு விழா நண்பர்களே. திறந்து வைப்பவர் அருட்குருநாதர் கையிலை புனிதர் திருவாசக சித்தர் தவ திரு சிவ தாமோதரன் ஐயா அவர்கள், சதாசிவ பரம பிரம்ம சிவனடியார் திருக்கூட்டம் நிறுவனர். வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் வரும் அடியார் பெருமக்களுக்கு தங்கும் வசதி, அன்னம்பாளிப்பு மற்றும் தல யாத்திரைக்கு இலவச வாகன வசதி செய்து கொடுக்கப்படும். நாள் ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்று.